Hypnotism அப்படின்னாவே வந்துட்டு எல்லாரும் பயந்துக்கிறாங்க. இப்பெல்லாம் ஐயோ Hypnotism பண்ணி நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் அவங்க வாங்கிக்குவாங்களோ, இல்லை வந்துட்டு நம்மளோட சீக்ரெட்ஸ்லாம் நம்ம செய்யக்கூடாத விஷயத்தையெல்லாம் செய்ய வச்சு நம்ம மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஹிப்னாட்டிசத்தை பற்றி நிறையா வந்து பேட் தாட்ஸ் தான் இருக்குது. ஆக்சுவலாக அப்படி சொல்ல போனால் வந்துட்டு அப்படி கிடையவே கிடையாது. இப்போ படத்துலையெல்லாம் வந்துட்டு அது தப்பு தப்பாக சொல்கிறாங்க, அது கரெக்டான ஃபார்ம் சொல்கிறது கிடையாது. இப்போ ஏழாம் அறிவில் கூட டாங்லி கண்ணை பார்த்து அந்த நோக்கு வருமம் பண்ணும் பொழுது அப்படியே அவன் எல்லாமே மெஸ்மரைஸ் ஹிப்னாட்டிஸ் ஆயிடுறாங்க அப்படின்லாம் அந்த படத்தில் காட்டுறாங்க. அதே மாதிரி ஹிப்னாசிஸ்னு ஒரு இங்கிலீஷ் மூவிலேயே அப்படி தான் காட்டியிருப்பாங்க. ஒரு ஹிப்னாட்டிஸ் பண்ணுற ஒருத்தங்க வந்துட்டு அவங்க போவாங்க, அந்த லேடி வந்து எல்லாமே அவர் சொல்கிற எல்லா விஷயமும் அந்த லேடி பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அது வந்து அந்த மாதிரியெல்லாம் ஒரு நெகட்டிவான இம்ப்ரெஷன் கிடையவே கிடையாது Hypnotism. ஹிப்னாட்டிசத்தை வந்து நம்ம தமிழில் என்ன சொல்கிறோம்னா அறிதுயல் அப்படின்னு சொல்கிறோம். அறிதுயல் அப்படின்னா என்னன்னா ஆழ்ந்த தூக்கமும் கிடையாது, விழிப்பும் கிடையாது. தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடையான ஒரு ஒரு ஸ்டேட்டு தான் வந்து Hypnotism அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வந்து நம்ம உடம்பு வந்து தூங்குற மாதிரியே இருக்கும், நம்ம ஆழ்மனம் வந்து விழிப்பிலேயே இருக்கும். அந்த விழிப்பான நேரத்தில் வந்து நம்ம சில விஷயங்களை நம்ம நல்ல நல்ல விஷயங்களை நம்ம போடும் பொழுது வந்து நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயமும் கிடைக்குது அப்படின்னு வந்து நிறைய சயின்டிஸ்ட் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க அப்படின்னா ஏதோ ஒரு நோயில் அவங்க அவதிப்பட்டுட்டு இருக்காங்க, இல்லை வந்து அவங்க ஏதோ ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படின்னா வந்து ஹிப்னாட்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனால்? ஸோ அவங்கள வந்து அந்த ஹிப்னாட்டிஸ்ட் ஸ்டேட்டில் வந்து அவங்கள படுக்க வச்சு அந்த தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் இடையிலான நிலையில கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல சஜஷன்ஸ் கொடுப்பாங்க, பாசிட்டிவான சஜஷன்ஸு. ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு வந்து இதில் வந்து நிறையா திங்ஸ் வந்து ஹீல் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு கல் இருக்குது அப்படின்னா அந்த கல்லை கூட இந்த Hypnotism மூலிமா க கரைச்சிருக்காங்க. அது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள வந்து அறிதுயல் நிலைக்கு வந்து கொண்டுட்டு வந்து அவங்களோட ஆழ் மனதில் உங்களுக்கு வந்து இந்த இட சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல இருக்கிற இவ்வளோ சைஸ் இருக்கிற இந்த கல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையுது, அதை வந்து உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியுது அப்படின்னு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சஜஷன்ஸ், பாசிட்டிவான சஜஷன்ஸ், அது கரையுது, வெளியே வருது, வெளியில் வந்துருச்சு, இதை நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, இப்போ உங்களோட அந்த பகுதி அந்த வயிறு பகுதி வந்து உங்களுக்கு குணமடைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து அவங்களுக்கு தொடர்ந்து சஜஷன்ஸ் கொடுக்கும் போது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக அது ஆழ்மனதில் பதிஞ்சு அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு நிறைவேறுது. இது மாதிரி ஹிப்னாட்டிசஸ் Hypnotism வந்து நல்ல நல்ல விஷயத்துக்கு வந்து மருத்துவத்துறையில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு வெளிநாட்டில் வந்து விமானம் வந்து கட கடத்தப்பட்டுருச்சு, ஒரு ஹைஜாக் பண்ணிட்டாங்க. அப்போ எப்படி இந்த அறிதுயலை பயன்படுத்தி அந்த ஹைஜாக்ல இருந்து அந்த மக்களை காப்பாற்றினாங்கன்னு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு.
இது மாதிரி பயணிகளை வந்து கடத்திட்டாங்க. அந்த விமானம் ஆப்பிரிக்கா சைடு போய் ஒரு ஏர்போர்ட்டில் வந்து நின்று ஹைஜாக் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து அந்த ஹைஜாக் பண்ணவங்க வந்துட்டு ஒரு மூணு உடம்பு சரியாதவங்களை வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணி விட்றாங்க. விடும் பொழுது வந்து அவங்கள வந்து அந்த போலீஸ் வந்து ஒரு ஹிப்னாட்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு அறிதியல் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு அப்போ அவங்கள தூக்க நிலைக்கு அந்த மூன்று நோயாளிகளையும் தூக்க நிலைக்கு கூட்டிகிட்டு போய் அந்த உங்களை கடத்தப்பட்டவங்களோட ஃபேஸ் எப்படி இருந்துச்சு, அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட ஏதாவது பேசுனாங்களா, அவங்க எந்த பொசிஷனில் நிற்கிறாங்க, எந்த கலரில் இருக்காங்க, என்னென்ன ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி விஷயத்த வந்து அவங்கள அறிவியல் நிலைக்கு அவங்கள கொண்டு போய் இன்னும் டீப்பாக அவங்கள்ட்ட நிறைய விஷயத்த கேதர் பண்ணாங்க. கேதர் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சி அந்த ஹைஜாக் பண்ண அந்த ஃப்ளைட்டையே வந்து காப்பாற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அறிவியல் ஹிப்னாட்டிசம்ங்கிறது வந்து உதவியாக இருக்குது. கிரேக்க நாடுகளில் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தூங்கும் ஆலயம், தூங்கும் குகைகள், தூங்கும் கோயில்கள் அப்படின்னு அமைச்சாங்க. இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்காத அப்பயே வந்து அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் வந்து கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருக்காங்களோ இல்லை மென்டலி இல்னஸாக இருக்கிறாங்களோ மலையேறி போய் அந்த சுத்தமான காற்று, அந்த பூக்களோட நறுமணம் இதையெல்லாம் சுவாசி சுவாசிச்சுட்டு அவங்க மேலே அந்த மலையில் போய் ஒரு தூங்குற பிளேஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல சுத்தமான காற்று மட்டும்தான் வரும். அங்கே தூங்குற தூங்குவாங்க. அப்படி நிம்மதியாக தூங்கும் பொழுது அவங்களுக்கு வந்து கனவு மூலியமாக அந்த அவங்களுக்கு இருக்க லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடச்சிருக்குன்னு அந்த காலத்தில் நம்புனாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சி லைஃப்பில் நல்லா வந்து ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து பயன்படுற ஒரு அரிய கலை தான் இந்த அறிதுயல். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த அறிதுயில் நிலையை வந்து எப்படி நம்ம லைஃப்பில் அப்ளை, இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டேன் எப்படியெல்லாம் அதுக்கு பயன்பட்டுச்சு நம்மளோட ஆழ்மனதில் போய் நம்ம இந்த மாதிரி சஜஷன்ஸ் கொடுக்குறங்காட்டி. ஓகே, இதை வந்து செல்ஃபாக நம்மளே நம்மளுக்கு பண்ணிக்க முடியுமா? ஏன்னா செல்ஃபாக நம்மளுக்கு அப்ளை பண்ணி அதில் வந்து நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சதுனால நம்மளும் மற்றவங்களுக்கு, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கோ சொல்ல முடியும். ஓகே, இது எப்படி நம்ம செல்ஃபாக பயன்படுத்திக்கிறது அப்படின்னா நம்மளே வந்து சஜஷன்ஸ் சொல்லலாம். அதுக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு இடத்துக்கு நம்ம வந்து உட்காரவோ படுக்கவோ செஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ தான் நம்ம எல்லார்ட்டையுமே மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது. அந்த மொபைல் ஃபோன்ஸில் வந்து ரெக்கார்டிங்ஸில் வந்து நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல இருந்து நம்மளோட வாய்ஸோ இல்லை வேறு ஏதாவது பேசினாலும் கூட ஓகே தான், எழுதி வச்சுக்கணும் சஜஷன்ஸ்லாம். இந்த மாதிரி நான் வந்து அமைதியாக இருக்கேன். நம்மளோட உடம்பு எப்படி ஒரு மெடிடேஷனுக்கு நம்ம உடம்பை தயார்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இந்த ஆழ்நிலையும் நம்மளோட உட உடம்பை வந்து தயார்படுத்தி நம்ம ஒரு அமைதியான ஸ்டேட்டுக்கு போகணும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து நம்ம தலைப்பகுதி, கால் பகு தலைப்பகுதி, கண் பகுதி, வயிறு பகுதி அமைதி ஒவ்வொன்றா அமைதிப்படுத்தணும். அமைதியாக இருக்கிறது, வயிறு பகுதி அமைதியாக இருக்கிறது, கால்கள் அமைதியாக இருக்கிறது, என்னுடைய முழு உடம்பும் அமைதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்துடணும். அப்படி கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தேவையோ, இப்போ வந்து நான் ஒரு நான் ஒரு நல்ல ஜாபில் வந்து நான் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், இவ்வளோ ஒரு ஒன் லேக் நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு கோல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கோலை கூட நீங்கள் இந்த ஸ்டேட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பதிவாகும். ஸோ அப்போ என்னென்னு சொல்லலாம், ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கேன், நான் மந்த்லி ஒன் லேக் சேல்ரி வாங்குகிறேன், அதை வச்சு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், ரொம்ப லைஃப்பை என்ஜாய் பண்ணுறேன், அந்த மாதிரி நல்ல நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை நீங்கள் கேட்கணும். அது எந்த நிலையில் கேட்கணும்? தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடையேயான முக்கியமான திங்க இதுதான். தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் இடையேயான ஒரு ஸ்டேட்டில் உங்களை வச்சுட்டு இந்த மாதிரி சஜஷன்ஸ் சொல்லும் போது நீங்கள் செல்ஃபாக உங்களையே நீங்கள் Hypnotism பண்ணிக்கிறீங்க. இது மூலியமாக நீங்கள் என்ன நினைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லா விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். ஸோ இப்போ நீங்கள் Hypnotism வந்து செல்ஃபாகவே பண்ணிக்கலாம். மொபைலில் ரெக்கார்ட் பண்ணி நீங்களே சஜஷன்ஸ் சொல்லிக்கலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களோட பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், டவுட்ஸ் எல்லாமே எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். Thank you.